வான் எழுகதிரோ எரி சுடரோ வருவது செவ்வான் மகவோ வா தமிழிறைவா தனி முதல்வா குமரா குமரி தலைவா தீ சுடர்ந்திடு தீ சுடர் பருதி சுடரென வந்தான் வேலன் கார் விலகிடுமே.
கொவென்றி ஈழக்கந்தன் மெய்யடியார்களே, உங்கள் செவிகளில் ஒரு இனிய செய்தி. எதிர்வரும் தைப்பூச நன்னாளில் எமது திருக்கோயிலான கொவென்றி ஈழக்கந்தன் திருக்கோயில் புதிய பரிமாணங்களுடனும் புதிய விலாசத்தில் இனிதே திறக்கப்பட உள்ளது என்பதை மனமகிழ்வுடன் அறிய தருகின்றோம்.
நீயே தலைவனே, எம் குடிதனை காத்திட எழுந்தவன் நீதான் எங்கள் தமிழவனே.
அந்த புனிதமான தைப்பூச நன்னாளில் கொவென்றி ஈழக்கந்தன் திருக்கோயிலில் கீழ்காணும் புதிய முகவரியில் விசேட பூஜைகள் இடம்பெற்று தொடர்ந்து ஆலயம் இயங்கும்.
தமிழிறைவா தனி முதல்வா குமரா குமரி தலைவா தீ சுடர்ந்திடு தீ சுடர் பருதி சுடரென.
மேலதிக விவரங்களுக்கு
இல்லை இனி இங்கே விடிவென சொல்லும் படி சொந்தம் அடிபுற எங்கள் கொடி எங்கும் எரியுற துயர் மேவும். சங்கத்தமிழ் மெல்ல பயின்றிட எங்கள் நிலம் மெல்லச் சுருங்கிட எங்கும் துயர் மெல்லச் செறிந்திட இருள் சூழும்.
கொவென்றி ஈழக்கந்தன் அருளை பெற குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள். கொவென்றி ஈழக்கந்தன் திருக்கோயில் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
மல்கும் விழி வெள்ளம் பெருகிட நல்கும் அருளுள்ளம் உருகிட பல்கும் இருள் வெல்லும் கதிரென எழுந்தாயே.